வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சம்சம் விராலிமலை பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 580 மாயா ஸ்வரூபம் என துவங்கும் விராலிமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவள்ளில் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் விராலிமலை முருகா மாதர் மைக்கில் விழாமல் அருள்வாய் என்று விலைமாதர் உறவர பாடப்பெற்ற பாடல். பாடலுக்கான சந்த குறிப்பு சற்றே வித்தியாசமானது. தானா தனான தனத்த தத்தன தானா தனான தனத்த தத்தன தானா தனான தனத்த தத்தன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பாடல் மாயா சொரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாள ஈரும் விழிக்கடைச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திறப்பிகள் வாரீர் இரீர் என வாரீர் இரீர் என் முழு புரட்டிகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மதப்பொருச்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக்கடுத்திகள் ஆசாறு ஈன விலை தனத்தியர் உறவாமோ காயாத பால் நீர் தயிர் குடத்தினை ஏயா எனாமல் எடுத்து இடைச்சிகள் காணாதவாறு குடிக்கும் அப்பொழுது உரலோடைய கார்போலும் மேனிதனை பிணித்து ஒரு போர் போல் அசோதை பிடித்து அடித்திட காதோடு காது கையில் பிடித்து அழுது இனிது ஊதும் வேயால் அநேகவித பசுத்திரள் சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன் வீரான மாமன் என படைத்தருள் வயலூரா வீணாள் கூடாத படைச்செருக்கினில் சூர்மாள வேலை விடுக்கும் அற்புத வேலா விராலி மலைத்தலத்துறை பெருமாளே. மாயா சொரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாளை ஈரும் விழிக்கடிச்சிகள் முனிவோரும் அதாவது மாயையே உரு எடுத்தால் போன்ற முழு சமர்த்திகள் முடிவே இல்லாத தந்திரம் நிறைந்த மனத்தோடு பசப்புபவர்கள். அதாவது பசப்புபவர்னா இன்முகம் காட்டி ஏய்க்கின்றவர்கள், வாழ்நாளை அறுத்தழிக்கும் கடைக்கண்ணியர் கடை வெளியினர். முனிவர்களும் மாலாகி வாட நகைத்து உருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திருப்பிகள் வாரீர் இரீர் என் முழு புரட்டிகள் வெகுமோகம். முனிவர்களும் காம மயக்கத்தால் வாடும்படி சிரித்து அவர்களை உருக்க வல்லவர்கள். மேலே இட்ட ஆடை மீது கொங்கை திறந்து காட்டுபவர்கள், கொங்கை வெளிப்புற காட்டுபவர்கள், வாருங்கள் இருங்கள் என்றெல்லாம் கூறும் முழு மோசக்காரிகள் மிக்க மோகத்தையும் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீர் உன் மத பொருச்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளமான குறிக்கழுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்தியர் உறவாமோ. ஆய்வதற்கு இடமில்லாத வகையில் ஆசையும் எழுப்புகின்ற வஞ்சனை வாய்ந்தவர்கள், காசு கொடுக்காத பொழுது மிகவும் ஊடுபவர்கள், அதாவது மாறுபட்டு நிற்பவர்கள், கள் உண்டு மத மகிழ்ச்சி கொள்ளும் மனத்தினர்கள், பழி பாவம் ஆகுமோ என்று எண்ணாத திருட்டு வீணிகள் பயனற்றவர்கள்,
Saying this, he was natural that the Kalki maybe the
வேடிக்கையான நகைக்குறிகள் உள்ள கழுத்தை உடையவர்கள், ஆச்சார குறைவுள்ளவர்கள், விலைக்கு கொங்கை அடிப்பவர்கள் ஆகிய பொது மகளிர் உறவு நல்லதா? உறவு கூடாது என்றபடி காயாத பால் நெய் தயிர் குடத்தினை ஏயா எனாமல் எடுத்து இடைச்சிகள் காணாத ஆறு குடிக்கும் அப்பொழுது உரலோடே கார்போலும் மேனிதனை பிணித்து ஒரு போர் போல் அசோதை பிடித்து அடித்திட காதோடு காது கையில் பிடித்து அழுது இனிதூதும் வேயால் அநேகவித பசுத்திரள் சாயாமல் மீள அழைக்கும் அச்சுதன் வீரான மாமன் என படைத்தருள் வயலூரான் கண்ணபிரான். அதாவது காய்ச்சாத பால் நெய் தயிர் குடங்களை பொருந்திய மனத்தோடு சற்றேனும் யோசியாமல் எடுத்து இடைச்சிகளுக்கு தெரியாதபடி குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது உரலோடு அவனது மேகம் போன்ற திருமேனியை காட்டி ஒரு போரிடுவது போல அசோதை என்பவர் பிடித்து அடிக்க அப்போது இரண்டு காதுகளையும் கைகளால் பிடித்துக் கொண்டு அழுதவரும் இனிமையாக ஊதும் புல்லாங்குழல் கொண்டு அநேக விதமான பசு கூட்டங்களை ஒன்றும் தவறாதபடி தளராத வண்ணம் அழைத்து வரும் அச்சுதனாம் திருமாலை சிறப்பு வாய்ந்த மாமனாக கொண்டருளும் வயலூரனே.
And above he says that the line
வீணாள் கொடாத படைச்செருக்கினில் சூர்மான வேலை விடுக்கும் அற்புத வேலா விராலி மலை தலத்துறை பெருமாளே.
he had the grant of power. And he said for 10 people and
அதாவது வீணாக நாள் கொடுக்கப்படாத என்றும் போர் இருந்த படை நம்மாட்டு உண்டு என்னும் அகந்தை கொண்டிருந்த சூரன் இறந்துபட அவன் மாமரமாய் நின்ற கடலில் செலுத்திய அற்புத வேலாயுதத்தை ஏந்தியவனே விராலிமலை தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே விலை தனத்தீர் உறவாமோ. வேலை விடுக்கும் அப்படின்னா அது வேலை வந்து வேலை கடல்ல, வேலைங்கிறது கடலில் விடுக்கும்.
for values overriding the icon.
இப்ப இந்த பாடல முனிவோருங்கிறார் முதல்ல, இது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது ஏகாசம், ஏகாசம்னா மேல் பார்வை. அடுத்தது அசோதை பிடித்து, அசோதை யசோதை, அதான் கண்ண சந்தத்துல அப்படி வந்திருக்கு. கண்ணபிரானை வளர்த்த தாய் கண்ணன் தயிர் பால் உண்டு அடி உண்டு அழுதது. அதை வந்து பெரியாழ்வார் திருமொழியில் சொல்றார், அழை தயிர் பால் உண்டு கண்டுபிடிக்க பிடியுண்டு ஆப்புண்டு இருந்தானால் அடியுண்டு அழுதானான். அதே தான் இங்க சொல்றார், யசோதை பிடித்து அடித்திட காதோடு காது கையில் பிடித்து அழுது இனிதுதுங்கிறார்.
இப்ப விலை தனத்தீர் உறவாமோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த பாடல்ல முதல்ல முனிவோரும் மாலாகி வாட நகைத்துருக்கிறேன். அதாவது முற்றும் துறந்த முனிவர்களும் தங்களை கண்டு மயங்கி தியங்கி உருகி நிற்குமாறு அழகில் மிகுந்து நிற்பவர்கள் பொதுமகளிர். கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ துடைத்து புறப்பட்ட வேல்கண்ணனை துறந்தோர் உடத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க
847974710.
வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேன்னர் கந்தரநாட்டில். அதே கருத்தா திருப்போரூர் சன்னிமன் ஒரு பாட்டு. மாதர் யமனாம் அவர்தம் மைவிழியே வன்பாசம் பீதி தரும் அல்குல் பெருநரகம் ஓத அதில் வீழ்ந்தோர்க்கும் ஏற விறகில்லை போரூரை தாழ்ந்தோர்க்கும் இல்லை தவறும்பர். இப்ப விஸ்வாமித்திரர் மேனையை கண்டு மயங்கினார். பலகாலம் செய்த தவம் அழிந்து கொண்டு போனார். காசிபர் என்ன பண்ணார்? மாயை கண்டு மறந்தார். ஆனால் இவை சிவனருள் என்று நிற்கும் முனிவர் கூறியவை. காமனை எதிர்த்த கண்ணுதல் கடவுளை கருத்தில் இருத்திய நற்றவரை பொது மகளிர் மயக்க முடியாது. திருப்பூம்புகலூர்ல உழவார தொண்டு செய்து கொண்டிருந்தார் அப்பர் பெருமான். அப்ப அரம்பை முதலிய வானமதர்கள் வந்து அவர் முன்னே ஆடுவார் பாடுவார் அலர் மாறி மேற்பொழிவார் கூடுவார் போன்று அணைவார் குழல் அவிழ இடைநுடங்க ஓடுவார் மாறவேலுடன் மீழ்வர் ஒளிபெருக நீடுவார் துகில் அசைய நிற்பாரும் ஆயினார். இந்த சாகச வித்தைகளை கண்ட அப்பர் பெருமானுடைய மனம் ஒரு சிறிது கூட சலனம் அடையல. உனக்கு இங்கு என்ன வேலை போங்கள்னு அருளி செய்தார். அதனால சிவனடியார்கள் வந்து காதலால மயங்க மாட்டாங்க. அடுத்தது ஏகாசம். ஏகாசம்னா மேல்பார்வை, மேலாடை. பொறு பூதரம் உரித்து ஏகாசமிட்ட புராந்தகனார் கந்தரநாத்துல. ஏகாசமிட்ட இருடிகள் போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பெற அதற்கு அப்பாலும் காவல் என்று உந்தி பெறங்கிறார் திருவாசத்துல. அப்பர் பெருமான் ஏகாசமாம் புலித்தோல் பாம்பு தாழ இடுவெண் தலைகலனா ஏந்தி நாளும் மேகா ஆசம் கட்டளித்த வெள்ளி மாலை புனலார் சடைமுடி மேல் புனைந்தார் போலும் மாகாசம் ஆய வெந்நீரும் தீயும் மதியும் மதிபிறந்த விண்ணும் மண்ணும்
Copy and copy
ஆகாசம் என்று இவையும் ஆனார் போலும் ஆக்கூரில் தான் தோன்றி அப்பனாரேங்கிறார். அடுத்தது ஆவேச நீர். கள்ளை உண்டவர்கள் ஆவேசம் வந்தது போல ஆடுவாங்க. அதனால அதுக்கு ஆவேச நீர்னு பேர். அதுதான் ஆவேச நீர்ங்கிறது குருநாதர். ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் ஆச்சார திருப்பூர். காயாத பால் நெய் அச்சுதன் வரைக்கும். அதாவது இந்த மூன்று அடிகள்ல பாகவதத்துல கண்ணபிரான் செய்த திருவிளையாடலை எடுத்து இணைந்து சொல்றார் குருநாதர். ஆட்சியர் சேரி அலை தயிர்பால் உண்டு பேர்த்து அவர் கண்டுபிடிக்க பிடியுண்டு வேயின் தடம் தோடினார் வெண்ணெய்கோள் மாட்டாது அங்கு ஆப்புண்டு இருந்தானால் இன்று முற்றும் அடியுண்டு அழுதானால் இன்று முற்றுங்கிற பெரியாழ்வார். இந்த பாகவத்தோடைய கருத்தை அப்படியே இந்த மூணு அடிகள்ல இந்த திருப்பூர்ல நம்ம குருநாதர் பிரமாதமா சொல்லியிருக்கார்.
See, like that, Packaging and.
இப்படி பல அற்புதங்கள் இருந்த இந்த பாடலை என்ன கருத்துரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விராலிமலை முருகா மாதர் மயக்கம் மிகக்கூடியது, அது கூடவே கூடாது, அதனால் அதிலிருந்து விலகி இருக்க அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியும் விராலிமலை அவர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவர் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரணம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.